வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் ஒரு அருமையான புடலங்காய் வருவல் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். நார்மலாக பொரியல் தான் பண்ணுவோம். இந்த மாதிரி வறுவலாக செஞ்சு சாப்பிடுங்க, பிடிக்காதவங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். பேன் சூடானதும் ஒரு நாலு டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம்.
உண்மையாக புரியுதுங்களா?
எண்ணெய் சூடாகவும் ஒரு டீஸ்பூன் போல் கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் போல் சோம்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சோம்பு ஃப்ளேவர் பிடிக்கும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா சீரகம் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையில் சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கால் டீஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதக்கியாச்சு. புடலங்காய் வந்து இந்த மாதிரி நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இப்போ அதை சேர்த்துக்கலாம். இது வந்து ஒரு ரெண்டு கப் அளவு அளவுக்கு வரும். ஃபஸ்ட்டு இதை வந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை மூடி வச்சிடலாம், வேகட்டும். இப்போ புடலங்காய் வந்து கொஞ்சம் ஒரு அரை வேக்காடு நல்லா வெந்துருச்சு. அமுக்கி பார்த்துக்கோங்க வெந்துருச்சா இல்லையான்னு. நல்லா கட் ஆகுது, நல்லா சூப்பராக வெந்துருச்சு. இப்போ இதில் வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. கால் டேபிள் ஸ்பூன் சோம்புத்தூள், அரை டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள். ஸோ இதுக்கு பதிலாக நீங்கள் சாம்பார் தூள் வச்சுருந்தீங்கன்னா சேர்த்துக்கோங்க. அதாவது குழம்புத்தூள், குழம்புத்தூளுக்கு நம்ம அரைச்சி போம்ல எல்லாமே கலந்து அந்த பொடி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுக்கலாம். இப்போ இது கூடவே கால் டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுக்கலாம். அந்த பொடியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதை மூடி வச்சிடலாம். உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு உப்பு பத்தலைன்னா உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு கம்மியாக இருக்குது, உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு புடலங்காய் இன்னும் கொஞ்சம் வேகணும், அதனால் லைட்டாக தண்ணியை தெளிச்சு விட்டுக்கலாம். வேறு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தான் தெளித்து விட்டுட்டு மூடி வச்சிடலாம். மீடியமான ஃப்ளேமில் இருக்கட்டும். இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ அடுப்பு வந்து நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு நல்லா சுருண்டு வர அளவுக்கு கிளறி விட்டுக்கலாம். அந்த தண்ணி சத்தெல்லாம் நல்லா வற்ற விட்டு நல்லா அப்படியே கொஞ்சம் ட்ரை ஆக்கிக்கலாம். அவ்வளோதான், நல்ல வாசனையான ஒரு சூப்பரான புடலங்காய் வருவல் ரெடி ஆகிடுச்சு. சாம்பார் சாதத்துக்குலாம் நல்லா அட்டகாசமாக இருக்கும். இப்போ ரெடி ஆயிடுச்சு. லாஸ்ட்டாக கொத்தமல்லி இலை சேர்த்துட்டு மாற்றிடலாம். அவ்வளோதான், ஒரு சிம்பிளான புடலங்காய் வருவல் ரெடி ஆயிடுச்சு.
ஸோ இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.